முன்பனி காலம்ங்கிறது கவிஞர்களுடைய புலவர்களுடைய கற்பனையில் பயங்கரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அணிகலன்கள், ஆடைகள். தலைவன் பிரிந்து விடுவானோ இந்த குளிர்காலத்தில் பயங்கரத்தை, பயத்தை கொடுக்கக்கூடிய இந்த முன்பனி காலம் அப்படிங்கிறத சொன்னோம். முன்பனி காலம்ங்கிறது கவிஞர்களுடைய புலவர்களுடைய கற்பனையில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு காலம் அப்படின்ட்டு சொல்லலாம். இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளிலும் முன்பனி காலம்ங்கிறது ரொம்ப முக்கியமான காலம். முன்பனி காலத்தில் நிறைய பண்டிகைகள் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு முடிவு வரக்கூடிய காலம் போன்ற ஒரு காலம் முன்பனி காலம். அதுக்கப்புறமா வந்து பனிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப வந்து கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும். முக்கியமாக ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஹாலோவியன் டே அப்படின்னு சொல்லி ஒரு நாளை கொண்டாடுறாங்க. அதாவது நவம்பர் மாதத்தில் பெரும்பாலும் வரும். இந்த ஹாலோவியனில் என்ன அப்படின்னா, அதாவது எல்லாரும் விதவிதமாக பயங்கரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அணிகலன்கள், ஆடைகள், ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் வேடமிட்டு அந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம ஊரில் எல்லா பள்ளிகளில் கூட அந்த ஹாலோவியன் டே வந்து கொண்டாடுறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கோடைக்காலம், மழைக்காலம் முடிந்து பனிக்காலம், குளிர்காலம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம், அதனுடைய ஆரம்பம். இந்த குளிர்காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மரங்கள் எல்லாம் இலைகள்லாம் உதிர்ந்து போகும். இலையுதிர் காலம் முடிஞ்சு இலைகள்லாம் எந்த மரத்துலையும் இலைகள் இருக்காது. அந்த இலைகள் இல்லாதப்ப அந்த மரங்கள்லாம் என்ன ஆகுதுன்னா, மரத்தினுடைய செல்கள், அதனுடைய மரத்தினுடைய திசுக்கள், செல்கள் இதெல்லாம் ஒரு உறக்க நிலைக்கு செல்கின்றது. ஏன்னா அந்த பீரியடில், அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக கிடைக்காது, வேர்களுக்கு மழை இருக்காது. அதனால் அந்த ஆற்றலை, அந்த சக்தியை வந்து அந்த மரங்கள் சேமித்து வைக்க வேண்டும். அதனால் அந்த காலகட்டத்தில் ஒரு உறக்க நிலை இருக்கும். அப்போ மரங்களோட இலைகள் எல்லாம் வந்து பசுமையாக இருக்காது, அது காஞ்சி போயிருக்கும். நிறைய செடிகளில், மரங்களில் பார்த்தோம்னா குச்சி மட்டும்தான் தெரியும். அப்போது ஒரு சில மரங்களில் என்ன ஆகுதுன்னா, அந்த குச்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பின்னி பிணைஞ்சி, நீங்கள் திடீர்னு அந்த மரங்கள் நிறைந்த பகுதிகளுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா, அந்த குச்சிகள் தோற்றமும் அவை உரசி வரக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சத்தமும், அந்த கிளைகளினுடைய காற்று சென்று உருவாகக்கூடிய அந்த ஒரு பயங்கரமான ஒரு அந்த சத்தத்தையும் கேட்கும்போது நிறைய பேர் பயந்து போயிடுவாங்க. அது மாதிரியான ஒரு சூழல், அதாவது காட்சிக்கும் பயங்கரத்தை கொடுத்து காதுக்கும் ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சூழல். இப்போ அந்த சூழல் வரும்போது யாரும் பெருசாக வெளியே சுற்றுறதில்லை, எல்லாம் வீட்டுக்குள்ளே. ஏன்னா குளிர்காலத்தில் எல்லாம் வீட்டுக்குள்ளே தானே இருப்பாங்க, இதமாக வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அந்த காலம், அந்த குளிர்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முன்பனி காலத்தில் இந்த தலைவன் தலைவி, காதல் வயப்பட்ட தலைவனும் தலைவியும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு மனச்சூழலில் இருப்பாங்க. ஏன்னா தலைவன் பிரிந்து விடுவானோ, இந்த குளிர்காலத்தில் பயங்கரத்தை பயத்தை கொடுக்கக்கூடிய இந்த குளிர்காலத்தில் தலைவன் பிரிந்து சென்று விட்டால் தலைவி நான் தனியாக இருக்க நேருமோ என்ற அந்த பயத்தால் தலைவி வருந்துகிறாள். அவள் கண்களில் கண்ணீர் சாறை சாறையாக வருகின்றது. பருவ காலத்தில் மழை பெய்தால் எப்படி மழை பெய்யுமோ அதுபோல முன்பனி காலத்தில் கண்ணீரிலிருந்து கண்ணீர் மழையாக கொட்டுகின்றது. தலைவன் பிரிந்து விடுவானோ என்று அதை உணர்ந்த, குறிப்பால் உணர்ந்த தலைவன் நான் பிரிந்து செல்ல மாட்டேன், உன்னுடன் இருப்பேன் என்று உறுதி கூறக்கூடிய அந்த ஒரு சூழலை இந்த பாடலில் இந்த புலவர் பெருங்குன்றூர் கிழார் இந்த பருவ காலத்தை ஒப்பிட்டு, நிலப்பரப்பை ஒப்பிட்டு, காலச்சூழல் எப்படி மாறுகிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த ஒரு மனித உணர்வுகளை அப்படியே மிகச்சிறப்பாக நமக்கு ஒவ்வொருவரும் உணரக்கூடிய வகையில், நாம் அங்கிருக்கிறோமோ என்று நாமே உணரக்கூடிய வகையில் சொல்லியிருக்கின்றார்.